திடீர்னு இன்னைக்கு முருக பக்தர் அவங்களுக்கு முருகனுக்கு மேல பக்தி வந்துச்சு அங்க போனா ராமர் பக்தர் பீகார் போனா கிருஷ்ண பக்தர் மகாராஷ்டிரா போனா விநாயகர் பக்தர் மேற்கு வங்க போனா காளி பக்தர் தமிழ்நாட்டுக்கு வந்தா முருக பக்தர் கேரளாவுக்கு போனா ஐயப்ப பக்தர் எத்தனை வேஷம் போடுறான் பாருங்க பிஜேபிக்காரன் மக்களை இயைப்பதற்கு என்னைக்காவது அடிப்படை உரிமை கேட்டு போராடி இருக்கிறானா குடிநீர் வசதி கேட்டு போராடி இருக்கிறானா மனைப்பட்டா கேட்டு போராடி இருக்கிறானா ஆரம்ப சுகாதார நிலையம் கேட்டு போராடி இருக்கிறானா பள்ளிக்கூடம் கேட்டு போராடி இருக்கிறானா கல்லூரி கேட்டு போராடி கேட்டு போராடி தனியார் துறைகளில் இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லி இருக்கிறானா நீட் வேண்டாம் என்று போராடி இருக்கிறானா ஓபிசி இடஒதுக்கீட்டை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி இருக்கிறானா மதமாரியவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று சொல்லி இருக்கிறானா